ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சுகாஸ் வந்து எதுக்காக இந்த கெட்டப்பில் கிளம்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஸ்கூலில் வந்து பார்ட்டி வைக்கிறாங்களாம்மா. பார்ட்டி அது டீச்சர்களெல்லாம் வைக்கல, சுகாஸோட ஃப்ரெண்ட்ஸுகளும் சேர்ந்து பார்ட்டிங்களாமா. கேக்கெல்லாம் வெட்ட போகிறாங்களாமா. எதுக்குன்னா அஞ்சாவது முடிச்சு ஆறாவது போவாங்கல்ல பசங்க, அவங்களுக்காகவாமா. ஏன் சுகாஸ்? அதனால் இன்றைக்கி வந்து ஜாலியாக கிளம்பிட்டாங்க. சுகாஸும் இன்னைக்கு தான் நாலாவதுல வந்து லாஸ்ட்டு நாள். இன்னைக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 1.5 மாதம் லீவு, ஜாலி தான். அரா நீங்கள் வா, அண்ணங்கிட்ட வா, அண்ணங்கிட்ட வா, லேட் ஆயிடுச்சுங்களாம்மா. அங்கே வாருங்க. அச்சோ, நான் கிளம்புறேன் கிளம்புறேன். சொல்லு சுகாஸ், என்ன எதுக்கு கிளம்பிட்ட ஸ்கூலுக்கு?
பார்ட்டி கொண்டாடுறோம்.
பார்ட்டின்னு என்ன?
ஸ்கூல் முடிச்சுட்டாங்க.
அதான் என்ன பண்ணுவீங்க?
கேக் வெட்டுவோம்.
கேக் வெட்டுவீங்க,
அப்புறம் ஸ்ப்ரே இருக்கும்ல,
ஸ்ப்ரே அடிப்பீங்க,
வெடிக்கிறது.
வெடிக்கிறது, கடிக்கிறது, அடிக்கிறது எல்லாம் இன்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறியா? கடைசியாக டீச்சர்கிட்ட அடி வாங்கிட்டு நாங்கள் ஒடியாந்துருவோம் அப்படிங்கிறியா? இந்த ட்ரெஸ்ஸு போகும்போது இப்படி இருக்குது, வரும்போது எப்படி இருக்குமோ தெரில. இந்த ட்ரெஸ் அதிகமாக போடுறதே இல்லை, இன்னைக்கு ஏதோ அதிசயமாக போட்டிருக்க நீ. சின்னதாக ஆயிடுச்சு, எவ்வளோ பெருசாக இருந்துச்சுல எடுக்கும்போது. அதான் நீங்கள் வா, அண்ணங்கிட்ட வந்து நில்லு. இங்கே வாருங்க, சுகாஸ் பேண்ட் எடுத்து போட்டுருச்சுன்ட்டு அது ஒரு பேண்ட்டு போட்டுருக்குது பாருங்க. இங்கே வா, பேண்ட்டு கட்டிடுங்க, ஓடியா ஓடியா சீக்கிரம் இங்கே வா, ஒரு ஹாய் சொல்லுங்க வா. இங்கே வா சாமி, ஃபோட்டோ எடுக்கலாம். ஹாய் வேணாமா? இங்கே பாருங்க பேண்ட்டு பாருங்க, பக்கத்துல நில்லு. இங்கே வேறு, இதுதான் ஆராதனாவோட பேண்ட்டு. சிரி சிரி சுகாஸ், 5 காசுக்கு சிரி. ஆ சரி, பாய் சொல்லிடுங்க. பாய், போயிட்டு வா, பார்ட்டி நல்லா கொண்டாடிட்டு வா. எடுத்துட்டு போ, அதில் போட்டுக்கு சுகாஸ்.
அதெல்லாம் வச்சு
கர்ச்சீப்பு கர்ச்சீப்பு எதுவுமே வேண்டாமா? பார்ட்டிக்கு வேற கிளம்பிட்டாங்க. பார்ட்டிக்கு பார்ட்டி ஸ்பெல்லிங் சொல்லு சுகாஸ் இங்கிலீஷில்.
P
ah P ah ah D
P A R T E.
Part Y correct தான், ஆனால் ஒய் போடணும் பார்ட்டி. ஆ ஓகே, பாய் பாய். ஃபோன் பண்ணுறேன் நான் மிஸ்ஸுக்கு. மிஸ்ஸு ஃபோன்லேருந்து பண்ணு இல்லையா நீ? ஐயோ பயங்கரமாக்குது.
ஆராதனா குட்டியும் ஸ்கூலுக்கு கிளம்பி விட்டார்கள். ஐயோ, அங்கே பாருங்க, அண்டர்டேக்கர் மாதிரி. அண்டர்டேக்கர். சோச்சோ, பொட்டெல்லாம் அழிஞ்சிருச்சு. வாயில வைக்காத. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் வந்து ஸ்ரீ ஹயக்ரீவர் அப்படிங்கிற சாமியோட இடத்துல வந்து எழுதி போட்டிருந்தாங்க. அந்த சாமி இருக்கிற தலத்தில் எழுதியிருந்தாங்க. இது வந்து கல்வி ஞானமும் ஞாபக சக்தியும் பெருகிறதுக்காக இதை சொல்லி அந்த சாமியை தரிசனம் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லதாமா. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.